வணக்கம் மக்களே. மூலிகை ரகசியம் தும்பைப்பூவுடைய ரகசியத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு. இது உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய இந்த தும்பை செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பூ வந்து அழகாக வந்து வெள்ளை நிறத்தில் ரொம்ப மென்மையான பூ வந்து இந்த தும்பை பூவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கசக்கி அதனுடைய அந்த சாறு 2-3 துளியை வந்து மூக்கு நாசிகளில் வந்து ரெண்டு சைடும் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நேசல் பாலிப்புன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, மூக்கடைப்பு, தாங்க முடியாத தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைபாரம் இது எல்லாமே வந்து சரியாகுங்க. அதே மாதிரி உடலில் வந்து அரிப்பு, தடிப்பு, பலவிதமான கரப்பான் சம்மந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் எது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தும்பை பூ, இலை இது ரெண்டையுமே வந்து குப்பைமேனி இலையோடு அரைச்சி கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து நீங்கள் அரைச்சி உடம்புல தேய்ச்சி ஒரு 10-15 நிமிடம் கழித்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி சைனஸ் சம்மந்தமான பிரச்சனைக்கு தலையில் பாரம், கண்ணை சுற்றி வலி இருக்குது அப்படின்னா அந்த தும்பை இலையை வந்து நொச்சியிலையோடு சேர்த்து நீங்கள் தண்ணியில் வெந்நீரில் போட்டு ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தலைபாரம், தலைவலி, சைனஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகும். பெண்களுக்கு மாதவிடாய் வந்து ரெகுலராக இருக்காது, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் மென்சஸாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பை பூவை வந்து சுண்டக்காய் அளவுக்கு அரைச்சி அதை வந்து ஒரு சிறு உருண்டையாக வந்து தினசரி காலையில் வெறும் வயிற்றுல 48 நாள் எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த மென்சஸும் வந்து ரெகுலர் ஆகும். அதே மாதிரி பிசிஓடி அதில் ஏற்படக்கூடிய நீர்க்குமிழ் கட்டிகளும் வந்து சரியாகும். திடீர்னு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கை காலில் தடிப்பு, என்ன கடிச்சதுன்னே தெரியாது, பூரானா என்ன கடிச்சது, விஷக்கடி என்னங்கிறது நமக்கு தெரியாத சமயத்தில் இந்த தும்பை பூவை அரைச்சி எடுத்த சாறு வந்து ஒரு ஸ்பூனும் தேனும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கலந்து கொடுத்தா அந்த இடத்துல தடிப்பு, அந்த கடித்த இடத்துல ஏற்கக்கூடிய அந்த கடுகடுப்பு வந்து நல்லாவே குறையும். இது வந்து சித்தர்கள் சொன்ன மூலிகை ரகசியம். கண்டிப்பாக வந்து இது நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி தும்பை பூவில் வந்து நிறைய வந்து மருத்துவ பயன்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா இந்த தும்பை பூவை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.